Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு மூணு லட்சம் வரை கடன், அதிலும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் நம்ம இலவசம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கடன் மூலமாக மேலும் என்னென்ன சலுகைகள்லாம் இருக்குது, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணால் தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உத்யோகினி அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு பெண்களுக்கான ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட தொழில் செய்யும் பெண்களுக்கு மூணு லட்சம் வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது. மத்திய அரசு பெண்களுக்கு ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை கடனுதவி இந்த திட்டத்தின் மூலம் வழங்குகிறது. இதில் பிற்படுத்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்த பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கப்படுகிறது. அதாவது மூன்று லட்சம் கடனை வாங்கினால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே திருப்பி செலுத்தினால் போதுமானது. அதேபோல் கடன் பெறக்கூடிய பெண் சிறப்பு பிரிவினராக அல்லது பொது பிரிவினராக இருந்தால் மூன்று லட்சம் கடனில் அதிகபட்சமாக தொண்ணூறாயிரம் மானியம் வழங்கப்படுகிறது. கடன் பெற்றவர்கள் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தை திருப்பி செலுத்தினால் போதும். மேலும் கிராமத்து பெண்களுக்கு முன்னுரிமை இந்த திட்டத்தில் வழங்கப்படுகிறது. எனவே கிராமத்தில் வசிக்கும் பெண்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக கடன் பெற அதிக வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமின்றி இந்த திட்டத்தின் மூலம் விவசாயம் செய்யும் பெண்களுக்கு வட்டியில்லா கடனும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் வணிக மற்றும் பொதுத்துறை வங்கிகளால் செயல்படுத்தப்படுகிறது. பெண்கள் வங்கிகளில் வட்டியில்லா கடன் பெறுவது மட்டுமின்றி இந்த திட்டத்தின் மூலம் சிறப்பு தொழில் மேம்பாட்டு பயிற்சியும் பெறுகின்றன. இந்த திட்டத்தின் மூலம் மூணு லட்சம் கடன் பெற உத்தரவாத ஆவணங்கள் எதுவும் தேவையில்லை. இதற்கு கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற விரும்பும் பெண்கள் குடும்ப ஆண்டு வருமானம் இரண்டு லட்சம் அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும். தனியாக வாழும் பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு குடும்ப ஆண்டு வருமானம் என்பது எதுவும் கிடையாது. இந்த கடனில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்களின் வயது பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்துக்குள் இருக்க வேண்டும். மேலும் கடன் பெற விரும்பும் பெண்கள் இதற்கு முன்பு வாங்கிய கடன்களை முறையாக திருப்பி செலுத்தியவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் புகைப்படம், பிறப்புச் சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ரேஷன் அட்டை, பிபிஎல் அட்டை, சாதி சான்று, வங்கி கணக்கு புத்தகம் உள்ளிட்ட ஆவணங்கள் கட்டாயம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்கள் அருகில் உள்ள வங்கிக்கு சென்று உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த திட்டத்திற்கு ஆன்லைன் மூலமும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா உத்யோகினி. இது மத்திய அரசு மூலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வரைக்கும் கடன் உதவி தராங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மற்றும் நடுத்தர வர்க்கத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், சுயமாகவே முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள், அதுபோக பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கடனுதவி தராங்க. இந்த கடனுதவி பார்த்தீங்கன்னா வங்கிகள் மூலமாகவே பெறப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவருக்கு ஐம்பது சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. பிற்படுத்தப்பட்டவர் அப்படின்னா பிசி, எம்பிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. ஸோ மற்ற பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக மூணு லட்ச ரூபாயில் தொண்ணூறாயிரம் ரூபா வந்து மானியம் கழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் செலுத்தினாங்கன்னா போதும். மூணு லட்ச ரூபா வாங்கின பிற்படுத்தப்பட்டோர் பிசி, எம்பிசி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் தள்ளுபடி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கடனுக்கான ஒரு எந்த ஒரு உத்தரவாத ஆவணமும் வந்து அவங்க பெறதில்லை. அது போக ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது, ஜீரோ ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஏஜ் பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பாஸ்போர்ட்டு, பிறப்புச் சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமான சான்றிதழ். வருமான சான்றிதழ் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்திற்கு குறைவாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போக தனியாக வாழும் பெண்களாக இருக்காங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி வரம்புகள் அப்படிங்கிறது ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாமே விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருகில் இருக்கக்கூடிய வங்கிக்கு சென்று உரிய ஆவணங்களை சமர்ப்பித்தீங்கன்னாவே அவங்க உத்யோகினி திட்டத்தை பற்றி அவங்க மேலும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் ஒரு பயனாளியாக சேர்ந்துக்கலாம். அதுபோக ஆன்லைன்லேயும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த உத்யோகினி திட்டத்தில் நீங்களும் பயனாளியாக சேரணும் அப்படின்னா நம்ம சொன்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றினீங்க அப்படின்னாவே இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.